Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ செலவாகும், Material cost எவ்வளவு, labour cost எவ்வளவு அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஸோ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ரேட் எல்லாமே அதிகமாக இருக்குது. ஸோ இந்த சுச்சுவேஷனில் ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் நீங்கள் வீடு கட்டுறீங்க, ஒரு டூ பிஹெச்கே கட்டுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு சிமெண்ட்டு சிமெண்ட் வந்து ஒரு ஃபோர் ஃபிஃப்டி பேக்ஸ் வந்து வாங்க வேண்டியது வரும். நானூற்றி எண்பது பேக் வந்து ஒரு முந்நூற்றம்பது ரூபாய்னு கணக்கு பண்ணிங்க அப்படின்னா ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பத்தேழாயிரரூவா வந்து செலவாகும். ஐம்பத்தேழாயிரத்தி ஐநூறுரூவா வந்து செலவாகும். அடுத்தது பிரிக்ஸு, செங்கல் வந்து ஒரு பதினாலாயிரம் கல் வாங்க வேண்டியது வரும். ஒரு கல் வந்து பத்து ரூபா ஐம்பது பைசாவுக்கு வாங்கலாம். இது வந்து நமக்கு சேம்பர் பிரிக்கு. இதே ஒயர் கட் பிரிக் வாங்கினீங்கன்னா ரேட் வந்து அதிகமாகும். இதுக்கு வந்து நமக்கு ஒரு ஒரு லட்சத்தி நாற்பத்தேழாயிரரூவா வந்து செலவாகும். அடுத்தது வந்து ஸ்டீலு, நான் கண்டிப்பாக நாலு டன்னாவது வாங்க வேண்டியது வரும். நாலு டன்னுக்கு ஒரு டன்னு எழுபத்தையாயிரரூவான்னு கணக்கு பண்ணிங்கன்னா மூணு லட்ச ரூபா வந்து செலவாகும். அடுத்தது வந்து எம்சாண்டு. எம்சாண்டு தான் இப்போ ரேட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. பதினாறு யூனிட் வந்து கண்டிப்பாக வாங்கணும். பதினாறு யூனிட், ஒரு யூனிட் வந்து நாலாயிரம் ரூபாய்ன்னு கணக்கு பண்ணிங்கன்னா ஒரு அறுபத்தி நாலாயிரரூவா செலவாகும். அடுத்தது வந்து பீ சாண்டு நம்ம பிளாஸ்டரிங்க்கு யூஸ் பண்ணுவோம். ஒரு ஏழு யூனிட் வந்து வாங்க வேண்டியது வரும். ஒரு யூனிட் வந்து நாலாயிரத்து ஐநூறுரூவாயின்னு கால்குலேட் பண்ணோம்னா முப்பத்தோராயிரத்து ஐநூறுரூவா வந்து எக்ஸ்பென்ஸ் வரும். அடுத்தது வந்து முக்காலஞ்சல்லி. முக்காலஞ்சல்லி காங்கிரீட்டுக்கு தேவைப்படும். பதினாலு யூனிட் வந்து தேவைப்படும். ஒரு யூனிட் வந்து இப்போது மூவாயிரம் ரூபாய்க்கு விற்கிது. அப்போ நமக்கு நாற்பத்தி ரெண்டாயிரரூவா செலவாகும். அடுத்தது வந்து ஒன்றரை இன்ச்சு ஜல்லி. ஒன்றரை இன்ச்சு ஜல்லி பொதுவாக தலை வைக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ நாலு புள்ளி அஞ்சு யூனிட் வந்து நமக்கு தேவைப்படும். ஒரு யூனிட் சேம் மூவாயிரம் ரூபாய்ன்னு கணக்கு போட்டிங்கன்னா நமக்கு பதிமூணாயிரத்து ஐநூறுரூவா வந்து அதுக்கு செலவாகும். அடுத்து வந்து கிரேவலு. கிரேவல் வந்து ஃபவுண்டேஷன் குழி நப்பறக்கு வந்து நமக்கு தேவைப்படும். அதுக்கப்புறம் மேலே வந்து ஃபவுண்டேஷன் பேஸ்மெண்ட்டுக்கு வர்றப்போ நமக்கு தேவைப்படும். ஒரு இருபது யூனிட் வந்து வாங்க வேண்டியது வரும். ஒரு யூனிட் வந்து இப்போ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிது. அதனால் வந்து நமக்கு அதுக்கு ஒரு நாற்பதாயிரரூவா வந்து செலவாகும். அடுத்தது வந்து டைல்ஸு. டைல்ஸில் வந்து ஃப்ளோர் டைல்ஸ் இருக்கும். ஃப்ளோர் டைல்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வாங்க வேண்டியது இருந்ததுன்னா ஐம்பத்தஞ்சு ரூபாய்னு கணக்கு போட்டிங்கன்னா ஒரு நாற்பத்தி நாலாயிரரூவா வந்து அதுக்கு செலவாகும். அடுத்தது வந்து வால் டைல்ஸு பாத்ரூமுக்கு கிச்சன் கொட்டுறக்கு ஒரு நானூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்க வேண்டியது வரும். ஒரு ஐம்பது ரூபாய்னு கணக்கு போட்டிங்கன்னா ஒரு இருபதாயிரரூவா வந்து செலவாகும். மொத்தம் அறுபத்தி நாலாயிரரூவா வந்து அதுக்கு செலவாகும். அடுத்தது வந்து டோரு, மெயின் டோர் எடுத்துக்கலாம். விண்டோ, ஸோ மெயின் டோர் ஒன்று. அடுத்தது வந்து ரெண்டு பெட்ரூமுக்கு ரெண்டு டோரு. அடுத்து வந்து ரெண்டு அட்டாச்சு பாத்ரூம் இருந்ததுன்னா ரெண்டு அட்டாச்சு பாத்ரூம் உண்டான டோரு. விண்டோ வந்து ஒரு அஞ்சு விண்டோ. இது எல்லாத்துக்கும் சேர்ந்து நமக்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒரு லட்ச ரூபா வந்து செலவாகும்.
அடுத்தது பெயிண்ட்டு. பெயிண்ட் வாங்குறதுல பார்த்திங்கன்னா ஒரு எண்பதாயிரரூபா வந்து நமக்கு செலவாகும். இது வந்து ரெண்டு கோட்டு பட்டி, அடுத்து ப்ரைமரு, எமல்ஷன் எல்லாம் சேர்ந்து ஒரு எண்பதாயிரரூபா வந்து நமக்கு செலவாகும். அடுத்து வந்து எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங்கு. எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் வந்து ரெண்டு எல்லாம் சேர்ந்து அந்த ஃபிட்டிங்ஸு, அதுக்கப்புறம் ஒயரு, சுவிட்ச் பாக்ஸு, அதுக்கப்புறம் சானிட்டரி வேர்ஸு, இதெல்லாமே சேர்ந்து ஒரு ஒன்றரை லட்ச ரூபா நமக்கு செலவாகும். ஸோ இவ்வளோ தான் வந்து நமக்கு மெட்டீரியல்ஸு. மெட்டீரியல்ஸ் இது எல்லாத்தையும் வந்து கால்குலேட் பண்ணிங்க அப்படின்னா, ஸோ இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையும் வந்து டோட்டல் பார்க்குறப்போ ஒரு பதினோரு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி நூறுரூவா வந்து நமக்கு செலவு வந்து வருது. இதை வந்து எட்நூறுவால டிவைட் பண்ணிங்க அப்படின்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோ கிடைக்கும்? ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஆயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து மெட்டீரியலுக்கு மட்டும் வந்து செலவாகும். இதே வந்து இதெல்லாம் ஃபினிஷ் பண்ணுறதுக்கு லேபர் காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நார்மலாக கன்ஸ்ட்ரக்ஷன் லேபரே வந்து ஒரு நானூறுரூவா வாங்குறாங்க. அதுக்கப்புறம் எலக்ட்ரீஷியன் இருக்காங்க, ப்ளம்பர் இருக்காங்க, கார்பெண்ட்ரு, பெயிண்ட்ரு, இவங்க எல்லாமே சேர்ந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ஆறுநூறுவாயிலிருந்து ஏழ்நூறுரூவா வரைக்கும் நமக்கு இந்த ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து லேபர் காஸ்ட் வந்து ஆகும். அப்போது இதையும் இதையும் வந்து டோட்டல் பண்ணோம் அப்படின்னா மெட்டீரியல் ப்ளஸ் லேபருக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து ரெண்டாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் நமக்கு செலவாகும். அப்போ ரெண்டாயிரரூவா அப்படின்னு கணக்கு பண்ணிங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டுறப்போ நமக்கு ஒரு பதினாறு லட்ச ரூபா வந்து நமக்கு மினிமம் வந்து செலவாகும். இது வந்து நமக்கு மேலே, அதாவது அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்க்கோ இல்லை வந்து செப்டிக் டேங்க்கு இதெல்லாம் இல்லாமல் அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்க்கும் செப்டிக் டேங்க்குக்கும் சேர்ந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா வந்து செலவாகும். ஏன்னா அதை வந்து நம்ம கான்ட்ராக்ட் விட மாட்டோம். அப்போ அதுக்கு கணக்கு பண்ணிங்க அப்படின்னா ஒரு பதினெட்டு லட்ச ரூபா வந்து நமக்கு செலவாகும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.